ஹலோ ஆல், இன்றைக்கி கருணைக்கிழங்கு ஃப்ரை பார்க்கலாம். கருணைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உப்பு 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தண்ணி தேவையான அளவு ஊற்றி 5 to 6 minutes cook பண்ணுங்கள். மேரினேட் பண்ண மசாலா ரெடி பண்ணிடலாம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், ஹோம்மேட் சாம்பார் பவுடர் 1 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 teaspoon, garam masala half teaspoon, உப்பு ஹாஃப் டீஸ்பூன், புளி தண்ணி 1 டீஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹாஃப் குக் பண்ண கருணைக்கிழங்கை சேர்த்து எல்லா பக்கமும் மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடான அப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்தால் கிறிஸ்பியான கருணைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க.